Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தது நட்சத்திரங்களை பற்றி பேசுவதற்காக அபினாஷ் அனந்த் குருஜி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் குருமார்களுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் என்னை இந்த அளவிற்கு வளர்த்துவிட்ட எனது குருநாதர் சாய் கந்தசாமி அவர்களுக்கும் இமைப்பொழுதும் என்னை காத்து எப்பொழுதும் என்னை வழிநடத்தக்கூடிய நான் உபாசிக்கும் உபாசனை தெய்வம் வாழை பரமேஸ்வரி பொற்பாதங்கள் பணிந்து, நட்சத்திரத்தில் மட்டுமே ஜோதிடம் இயங்குகிறது என்பதை பற்றி இன்றைய பேச்சாக பேச வந்திருக்கிறேன். நட்சத்திரத்தின் வரலாறு அப்படிங்கிறது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்தே தொடங்கிருச்சு. என்ன சார் சொல்கிறீங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நட்சத்திரங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது எப்படி தோன்றிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டியானிட்டியில் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறவர் பிறந்தது ஒரு குறிப்பிட்ட
ஐயா அன்பு கூர்ந்து எல்லாரும் உட்காருங்க. சாப்பாடு பரிமாறு நாங்கள் சொல்கிறதுக்கப்புறம் போய்க்கலாம். கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க தயவு செஞ்சு. இன்னும் டைம் இருக்குது, தயவு செஞ்சு உட்காருங்க. நாங்கள்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்களே சொல்கிறோம்.
ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஒரு அரசனுக்கு நிகரான ஒருவர் பிறப்பார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அவர் பிறந்த நட்சத்திரத்தையும் பிறக்கக்கூடிய ஊரின் இடத்தையும் கண்டுபிடித்து அதை ஒரு முன்மொழிவாக நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இது வந்து ரெக்கார்டிக்கலாக இருக்குது, ஓகேவா? ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ரெக்கார்டிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுறேன். ஜோதிடத்தில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். முதல்ல ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வேலை செய்யுதா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த ஜோதிடம் எந்த மாதிரியான சூழல்களில் நமக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். உதாரணத்திற்கு இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப பிரதானமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பொருளாதாரம். உனக்கு பயன்படாத ஒரு விஷயம், உன் வாழ்நாளில் உனக்கு உதவாத ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு உதவுது அப்படின்னா அது கண்டிப்பாக பொய் அப்படிங்கிறது தான் எனது குருநாதர் எனக்கு சொன்னது. அதன் அடிப்படையில் நான் என்னுடைய ஜாதக அடிப்படையில் நான் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு பொருளாதார ரீதியில் எந்தெந்த விஷயங்கள் எனக்கு வலிமையாக சேர்க்கும் அப்படிங்கிறத முதல்ல நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். அப்போது லக்னத்திற்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பாக பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எல்லா ஜோதிட நூல்கள்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் நான் செக் பண்ணி பார்க்குறேன், எனக்கு பொருளாதாரத்தை எந்த கிரகம் கொடுக்கும், எந்த பாவம் கொடுக்கும் அப்படிங்கிறத. அதில் எனக்கு கிடைத்தது என்னமோ தோல்வி தான்.
சரி சார், நீங்கள் எப்படி அப்போ பொருளாதாரத்தில் உங்களுடைய என்லைட்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை அடைஞ்சீங்க? அதாவது என்லைட்மெண்ட் அப்படிங்கிறது தன்னிறைவு அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு மனிதன் எந்த ஒரு விஷயத்தில் தன்னிறைவு அடைகிறானோ அதுதான் அவங்களுக்கு என்லைட்மெண்ட் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது நீங்கள் எந்த இடத்துல பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைகிறீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் விழக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை நாம் மேற்கொள்ளும் பொழுது நாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைய முடியும். ஓகே, வேற என்ன சார் பண்ண முடியும்? சார் சொன்ன மாதிரி, மந்திராச்சலம் சார் சொன்ன மாதிரி ஆறாம் பாவம் அப்படிங்கக்கூடிய விஷயம். ஆறாம் பாவத்தில் விழக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைய முடியும். அடுத்தபடியாக ஐயா சொன்ன மாதிரி பனிரெண்டாம் பாவம் சொல்லியிருந்தாங்க. பனிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால், அதாவது உங்களுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக என்ன நட்சத்திரம் வருகிறதோ அந்த நட்சத்திரத்தின் கிரக காரகத்துவத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அடையும். இந்த விஷயத்தை எனக்கு ரிசர்ச் பண்ணி கிடைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் நான் ஆராய்ச்சி பண்ணேன். ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடல் சார். மொத்த கடலையும் எடுத்து குடிக்க முடியாது. ஆனால் நமக்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் நீச்சல் அடிக்கலாம். ஓகேவா? அதுவே ஒரு கப்பல் இருந்தது அப்படின்னா கடலை கடக்கலாம். எனக்கு அந்த கப்பல் என்னன்னு தெரியும். ஒட்டுமொத்த கடலோட ஆழத்தை என்னால் அளக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கடலில் பயணிக்கிற விஷயம் என்னன்னு தெரியும். அதற்கு எனக்கு பெரும்பாலும் பயன்பட்டது எனக்கு இந்த நட்சத்திரங்கள் தான். சரி சார், இந்த நட்சத்திரத்தை நம்ம எப்படி சார் ஆக்டிவேட் பண்ணுறது? ஒருத்தங்க குழந்தை இல்லாமல் வராங்க. குழந்தை இல்லாமல் வரும்பொழுது நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறோம். இப்போ நம்மளுடைய சுபத்துவம் பாவத்துவத்தை அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு குரு கெட்டிருக்கிறாரு, அந்த குரு வந்து குழந்தை தரக்கூடிய தன்மையில் இல்லை அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ அவங்களுடைய ஐந்தாம் பாவம் எந்த நட்சத்திரத்தில் விழுந்திருக்கோ அந்த நட்சத்திரத்தின் மரம், ஓகேவா, விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கோவிலுக்கு சென்று தொடர்ந்து மூன்று பௌர்ணமிகள் ஐந்தாம் பாவம் விழக்கூடிய நட்சத்திரத்தின் விருட்சம், ஓகே, அந்த விருட்சம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தொடர்ந்து மூன்று மாதங்கள் பௌர்ணமி தினத்தில் சென்று வரும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது. புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து அதுக்கான உருவம், அதுக்கான தன்மை, அதுக்கான மரம், செடி, கொடி, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அப்படியே நம்மளை பிரமிக்க வைக்கும்.
என்ன சார் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது? உண்மையாகவே சொல்லப்போனால் எனக்கு ஜோதிடமே தெரியாது, எனக்கு இந்த நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? அந்த நட்சத்திரத்தில் இப்போ சொன்னாங்க ஜென்மத்தாரே அப்படின்னாங்க, அதுனாங்க இதுனாங்க. எனக்கு உண்மையாகவே என்னடா புதுசு புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்னு தான் இருந்தது. ஏன்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இந்த கடலில் நீச்சல் அடிக்க தெரியும். ஏன் ஜாதகம் எனக்கு தெரியும், ஏன் ஜாதகத்தில் எனக்கு என்னைக்கு பணம் வரும்னு தெரியும். உங்கள் ஜாதகத்தில் இத்தனாம் தேதி உங்களுக்கு பணம் வரும்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா என்னோட தேவை பணமாக இருந்துச்சு, நான் தேடுதல் அப்படிங்கிறது பணமாக இருந்துச்சு. ஓகேவா? நோ அதை நோக்கி பயணித்தேன். பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு அப்படிங்கிறத அடைச்சேன். ஓகேவா? இன்னைக்கு எனக்கு பொருளாதாரம் வரும் அப்படின்னு நினச்சேன். இன்னைக்கு இப்போ இப்போ வந்து நிற்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா அப்படிங்கிறது கிரெடிட் ஆச்சு. ஓகே, ஸோ இதெல்லாம் எப்படி நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கன்னா இரண்டாம் பாவ நட்சத்திரம் தான் நூறு சதவீதம் வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அனைவரும் சொல்லியிருந்தாங்க நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே, இன்னைக்கு எல்லாமே கிரகங்கள் அனைத்தும் இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது. அந்த கிரக இணைவு அப்படிங்கிறத மூணு டிகிரியில் டிஃபைன் பண்ணுறாங்க. எதனால் அந்த மூணு டிகிரி அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறாங்க? ஒரு சில இடங்களில் அந்த மூணு டிகிரியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக நடப்பதில்லை. அதற்கான காரணம் என்ன ஏதாவது சொல்ல முடியுமா? யாருக்காவது தெரியுமா? மூணு டிகிரியில் இணைவு சார், ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் மூணு டிகிரியில் இணையும். ஒரு சில இடங்களில் இணையுது, ஒரு சில இடங்களில் இணைய மாட்டேங்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திர பாதங்கள் நூற்றி எட்டு பாதங்களாக பிரிக்கப்பட்டுள்ள நட்சத்திரங்களில் எந்த ஒரு பாதத்தில் இணைகிறதோ அந்த பாதமே சிறப்பாக செயல்படும். ஒவ்வொரு பாதங்களுக்கும் தனித்தனி மரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மர எந்த மரமோ அந்த மர தல விருட்சத்தை நீங்கள் ஒரு நாள், அதாவது பௌர்ணமி அன்று நீங்கள் சென்று வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். எனக்கு சுயமரியாதை தேவை சார். அப்போ உங்களுக்கு சூரியன் எந்த பாவத்தில், எந்த நட்சத்திரத்தில், எந்த பாதத்தில் இருக்காரோ அந்த விருட்சம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு கட்டாயமாக சுயமரியாதை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்கும். உங்களை அனைவரும் போற்றுவார்கள். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒரு அந்தஸ்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதே போல பல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்திலே புதைந்து கிடக்கிறது. நிறைய சொல்லலாம். ஓகேவா? ஸோ என்னுடைய ஜாதகத்தை நான் உங்களுக்கு ஒரு மேற்கோள் காட்டுறேன். எதற்காக நான் என்னோட ஜாதகத்தை மேற்கோள் காட்டுறேன் அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்தை பார்த்த பொழுது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, லக்னாதிபதி நீசம் ஆயிட்டாரு, நாலாம் அதிபதி நீசம் ஆயிட்டாரு, ஐந்தாம் அதிபதி நீசம் ஆயிட்டாரு. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரகம் நமக்கு நீசம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ மந்திராச்சலம் சார் நீசத்துக்கு வந்து ஒரு அற்புதமான விளக்கம் சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கே அந்த கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது, ஒரு சூப்பரான ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஓகேவா? ஸோ பார்க்கிறவர்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் உங்களுக்கு எப்பொழுதுமே வேலை செய்யாது. பார்த்தவங்க எல்லாம் நீங்கள் வெளிநாடு போயிருவீங்கன்னு சொன்னாங்க.
என்னால் போக முடியல. காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம அப்படியே வரிசையாக பார்க்கும் பொழுது தான் நமக்கு தெரியுது. ஓகே, ஸோ என்னுடைய நட்சத்திரத்தில் என்னுடைய லக்னத்திற்கு பனிரெண்டாவது பாவத்தில் என்னுடைய லக்னாதிபதி இருக்கிறார். ஆனால் இங்கே ஒரு பியூட்டி என்னன்னா இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தில் இருக்காரு. ஓகே, இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்பது நமக்கு நூறு சதவீதம் நன்மை செய்யும். அந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு பல மடங்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஓகே, சரிங்க சார், இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ராமாயணத்துல ராமர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் இந்த நட்சத்திரங்கள். நட்சத்திரம் இல்லாத ஒரு ஜோதிடம் என்பது முழுமை பெறாது. சுபத்துவமும் பாவத்துவமும் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது என்றால் இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படுது. சரிங்க சார், அப்ப சுபத்துவம் பாவத்துவம்லாம் எதற்காக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் நிறைய பலகாரங்கள் பண்ணியிருப்பாங்க. பலகாரங்கள் பண்ணிட்டு வீட்டுக்கு வெளியில கோலத்தில் அரிசி மாவுல போடுவாங்க. எதற்காக அந்த அரிசி மாவுல கோலம் போட்டாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பலகாரங்களை எறும்புகள் சாப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காக. ஜோதிட அறிஞர்கள் அனைவரும் பலவாறு இந்த பொக்கிஷங்களை மறைத்து வைத்திருக்கிறார்கள். நம் கண் முன்னாடியே இருக்கக்கூடிய பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தை நீங்கள் தேடி தேடி எடுக்கலாம். உங்கள் வாழ்க்கையில பலவாறு நீங்கள் முன்னேற முடியும். ஓகேவா? இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அமைத்து கொள்ளுங்கள். மேலும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மந்திராச்சலம் ஐயாவை சந்தித்தது மிக மிக எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஏழு வருடங்களாக சாரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் அவருக்கு என்ன தெரியாது, அவர் எனக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, சூரியன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அவருக்கு நம்மளே தெரியுமான்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் ஒரு வணக்கத்தை குறிக்கிறேன். அவர்கிட்ட இன்னைக்கு ரொம்ப பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப இம்போ இன்வெர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் அமைதியாக இருப்பேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், யார்கிட்டையும் பேசியிருக்க மாட்டேன், தனியாக போய் உட்காந்துட்டு இருந்திருப்பேன். ஸோ அதனால் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி என்னுடைய மொபைல் நம்பர் அப்படிங்கிறத குறிக்கிறேன். என்னுடைய பெயர் அபினாசானந்த குருஜி. நான் திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வரேன். என்னுடைய mobile number double nine four two one zero one double nine zero. நித்திய ஜோதிடம் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனலில் ஆ ஓ mobile number double nine four two one zero One double nine zero. நித்திய ஜோதிடம் என்று சொல்லி இலவசமாக வார வாரம் சனிக்கிழமை ஜோதிட வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறேன். இந்த வகுப்புகளில் முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் நம்மளுக்கு மறைபொருளாக கொடுக்கப்பட்ட பல விஷயங்கள் இந்த வகுப்பில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இருந்தாலும் மந்திராச்சலம் ஐயா இப்போ ஒரு அரை மணி நேரம் பேசினார். கிட்டத்தட்ட எங்கேயோ இருந்துட்டு ஒரு இந்த காஸ்மாஸை விட்டு எங்கேயோ போன மாதிரி இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக பேசிய எனது தாய் மண்ணிற்கு பக்கத்திலிருந்து வந்த அன்பு தம்பி, நல்லா இருக்கணும் சாமி. எனக்கு சொந்த ஊர் பல்லடம் தான், ஓகேவா? வாழ்த்துக்கள். மிகச்சிறப்பாக பேசிய அன்பு தம்பி அற்புதமான பாயிண்டுகள் நிறைய பேசினார்.